ஆமா, என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
கேட்டு.
கேரட் சோறு, எக்கு. வெரி குட், நல்ல பிள்ளை. நீங்கப்பா? சாம்பார், கீரை சாம்பார். பரவாயில்லையா, அம்மா வித்தியாசமா வச்சிருக்காங்க. கீரை சாம்பார், முருங்கைக்கீரை சாம்பார் இல்லப்பா? ஓகே. இதுப்பா? எக்கு. இங்க யார் ஆளக்கான இந்தம்மா? கௌசியா? ஓகே. கௌசி, என்ன சாப்பாடு?
லெமன்.
லெமன் சோறு, புளிக்காய். நம்ம அமிர்தாமா?
மேம், பருப்பு மேம்.
பருப்பு, அப்பளம். ரொம்ப சிம்பிளா கொண்டு வந்துட்டாங்க இன்னைக்கு அம்மா. நீங்கப்பா?
மேம், சொரக்காய் மேம்.
குழம்பு என்ன குழம்பு?
சொரக்காய்.
சொரக்காய் குழம்பு, அவரைக்காய். நல்ல பிள்ளை. நீங்க பூஜா?
புளிக்குழம்பு, பெலா பிஞ்சு.
ஆ, பலா பிஞ்சு குழம்பு. ஆ, நல்லது. பலா பிஞ்சு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கப்பா? புளிக்குழம்பு, புடலங்காய் கூட்டு. Very good. நீங்கள் கொண்டு வரதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே சாப்பிடணும் போல இருக்கு. சூப்பர், வெரி குட். நல்லா கொண்டு வரீங்க, நல்ல பிள்ளைங்க. நீங்கப்பா தன்ஷிகா?
தக்காளி சாதமும்.
தக்காளி சோறு, பீன்ஸ் பொரியல். நல்ல பிள்ளை. நார் சத்து இருக்கு பீன்ஸில். நல்ல பிள்ளை. நீங்கள் அஞ்சனா? ரசம் சோறு, எக்கு. நல்ல பிள்ளை. ம், சொல்லுங்க. சிரிச்சா மட்டும் போதுமா? சொல்லுங்கள்.
வெண்
வெண்டைக்காய் பொரியல்.
தக்காளி சோறு.
தக்காளி தக்காளி சோறு.
சோறு.
இது யாருதுப்பா?
சசியோடது மேம்.
சஷ்வி அழகானா?
திறக்க போயிடுச்சு காசு கூட.
சரி சரி, சாப்பிட்டு முடிங்க.